என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் கிட்டேருந்து ஒரு சின்ன அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம kamal மற்றும் rajini sir ரெண்டு பேருமே இணைந்து ஒரு படம் வந்து நடிக்க போகிறதா வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் சார் வந்து ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட்டிருந்தார். அண்ட் இந்த படத்துக்கு வந்து பூஜையுமே வந்து கூடிய சீக்கிரத்தில் நடிக்க போகிறதா வந்து தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம RKFI அவங்க தான், அதாவது நம்ம kamal productions தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க இந்த படத்தை அப்படின்றதும் அஃபிஷியலாகவே வந்து வெளியாயிருச்சு. அண்ட் இந்த படத்தோட பூஜையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பிரபலங்களை வந்து நம்ம kamal sir வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வரிசையில் இந்த படத்துக்கு வந்து நம்ம vijay சாரையுமே வந்து இந்த படத்தோட பூஜையில் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. நம்ம rajini sir மற்றும் நம்ம kamal சாரோட பாண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆக்சுவலாக வந்து இந்த லியோ அண்ட் லியோலேயே வந்து ஃபைனலாக ஒரு வாய்ஸ் ஓவர் ஒன்று கொடுத்துருப்பார் நம்ம kamal sir. So Leo 2, Vikram 3 எதுவாக இருந்தாலுமே நம்ம kamal sir ப்ரொடக்ஷனில் தான் இப்போ அடுத்து வரும். ஸோ நம்ம தளபதி வந்து அடுத்து நடிக்க மாட்டேன் அப்படின்றதுனால அந்த படம் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு. அப்படி இல்லைன்னா வந்து அந்த படம் வந்து நம்ம kamal sir ப்ரொடக்ஷன்ஸில் தான் வரும். ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த படத்துக்கு பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.